வணக்கம் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் பீச் போகிறது தான் வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். இன்னும் சில வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா கேரம் விளையாடுறது, சைக்கிள் விடுறது, சின்ன சின்ன விளையாட்டுகளை தான் விளையாடுறதா போட்டிருக்கோம். என்னடா இவன் பெரிய பையன் மாதிரி இருக்கான், ஆனால் வந்து சின்ன சின்ன விளையாட்டுகளை விளையாட வச்சு வீடியோ எடுத்து போடுறாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆமாங்க, அதுதான் உண்மை. பெரிய ஆளாக வளர்ந்துருக்கான், ஆனால் இன்னும் சிறு பிள்ளையாகவே இருக்காங்க. அவன் சிறு பிள்ளையாக இருக்கிறதுனால வந்து அவனால் அந்த அளவுக்கு தான் சின்ன சின்ன வேலைகள், சின்ன சின்ன திறமைகளை தான் வெளிப்படுத்த முடியுது. இதுவரை அவனுடைய திறமைகளை பார்த்துட்டு, அவனை பார்த்துட்டு, தீபனை பார்த்துட்டு நீங்கள் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இதுக்கப்புறம் தீபனை நீங்கள் எப்படி பார்க்க போகிறீங்கன்னு எனக்கு தெரியலைங்க. தீபனை பற்றி தெரிஞ்சு நிறைய அழுதுட்டோம், நிறைய போராடிட்டோம், நிறைய விழுந்து எழுந்துட்டோம். இப்போ நினைக்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், தீபனை வந்து நல்லா பா முடிஞ்ச அளவுக்கு நல்லா பார்த்துக்கணும். கடவுள் வந்துட்டு தீபனை எங்களால் தான் பார்த்துக்க முடியும்னு நினச்சி என்கிட்ட அனுப்பி வச்சிருக்காரு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் நல்லா பார்த்துக்கணுன்னு தான் இப்போதைக்கு நினைக்கிறோம். தீபனுடைய திறமைகளை வந்து உங்களுக்கு அழகாக காட்டணும் என்பதை அது என்னால் முடியல. இருந்தாலும் வந்து அவனை வந்து அழகாக காட்டலாம், அட்லீஸ்ட்டு நம்மளால் முடிஞ்சது என்ன அழகாக என்ன காட்டலாம் அப்படின்ட்டு தான் சாங் போட்டு நான் வீடியோ போடுறேன். அப்படி வந்து என்னுடைய மகனுடைய திறமைகளை வெளிப்படுத்த நான் தேர்ந்தெடுத்த ஒரு பிளாட்ஃபார்ம் தான் யூடியூப்பு. நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா என்னன்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் போட்டுட்டு தான் இருக்கோம். ஆனால் நிறைய பேர் பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் எங்களை சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இதுவே ரொம்ப பெரிய ஒரு எங்களுக்கான ஒரு அடையாளமாக தான் நான் பார்க்குறேன். இது வரைக்கும் எங்களை ரொம்ப நல்லாவே சப்போர்ட் பண்ணீங்க. இதுக்கப்புறம் எப்படி எந்த மாதிரி எடுத்துப்பீங்கன்னு தெரில, தீபனை எந்த மாதிரி பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியல. இது வரைக்கும் எங்களை சப்போர்ட் பண்ண யூடியூப்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் லைக் பண்ண ரொம்ப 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 பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். எப்போவுமே வந்து தீபனை தீபனை பற்றி நான் எதுக்காக சொல்கிறேன்னா, அவனை யாரும் பாவமாக பார்க்கக்கூடாது, ஒரு மாதிரி பேடாக பாவமாகவோ இல்லை அசிங்கமாகவோ பார்க்கக்கூடாதுன்றதுக்காக தான் சொல்கிறேன். தீபன் வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.